ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with G T Holidays.
Athisaya One World Kalapatti premium villa plots with world class amenities நம்ம கோயம்புத்தூர்ல. அதிசயா, அதிசயம் நடக்கும் நிச்சயமா.
Sivaraj Medical Colleges, Siddha, Homeopathy, Naturopathy and Yoga. Government fixed fees only. Contact nine eight four two seven two one five zero zero.
வணக்கம் அன்பு நண்பர்களை, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. நம்ம சாணக்கியால நம்ம பல சந்தர்ப்பங்களில் வந்து கருத்து கணிப்புகள் நடத்திருக்கோம். களத்தில் நேரடியாக சென்று மக்களை சந்தித்து அவருடைய என்ன உணர்வுகளை நாம் வந்து பிரதிபலிக்கக்கூடிய விஷயங்களை நம்ம பார்த்துருக்கோம். ரெண்டாவது வந்து சில சமயம் அனலிசிஸாக நம்ம பண்ணியிருக்கோம். நம்ம வந்து ஏற்கனவே இருக்கக்கூடிய தரவுகள் களத்தில் சென்று வென்று எடுத்து வந்த முடிவுகளின் அடிப்படையில், தரவுகளின் அடிப்படையில், டேட்டா அடிப்படையில் செய்யக்கூடிய சில அனாலிசிஸ். அதில் நம்ம வந்து தொகுதிகள் பார்த்தோம், அதில் நம்ம வந்து கட்சிகளுக்கு பார்த்தோம், எல்லாமே பார்த்தோம். இந்த முறை இன்னொரு முறை நம்ம வந்து ஒரு விஷயம் செய்ய போகிறோம், ஒரு அனாலிசிஸ் பண்ண போகிறோம். இது எப்படின்னா, விஐபிக்கள் வெல்வார்களா? தமிழகம் முழுக்க நம்ம பார்க்குறோம், நிறைய பிரபலமான வேட்பாளர்கள் இருக்கிறாங்க. தமிழக முதலமைச்சர் திரு ஸ்டாலின்லேருந்து, எதிர்க்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமிலேருந்து, முன்னாள் இந்நாள் அமைச்சர் பெருமக்கள்லேருந்து, பல கட்சி தலைவர்கள்லேருந்து விவிஐபிஸ்லாம் இருக்கிறாங்க. நம்ம திரு விஜய் எங்கே போட்டியிட போகிறாரெலாம் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாதிரி பல முக்கியமான விஷயங்கள் வந்து நம்ம பார்க்குறோம். அதில் இவர்கள் போட்டியிடக்கூடிய தொகுதியில், ஏற்கனவே போட்டி போட்ட தொகுதியில் வெல்வார்களா அப்படிங்கிறத வெற்றி, தோல்வி, இழுபறி இந்த மூன்று வாய்ப்புகளை நம்ம பார்க்க போகிறோம். எதன் அடிப்படையில் அப்படின்னா, இதற்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஹிஸ்டாரிக்கல் டேட்டா ப்ளஸ் நம்முடைய செஃபாலஜிக்கல் இன்புட். இது வந்து வெறும் டேட்டா அடிப்படையில் மட்டுமே கிடையாது. சில இடங்களில் நீங்கள் மேலே கீழே இருக்கும், நம்ம வந்து மூன்றும் போட்டிருக்கோம், வெற்றியும் போட்டிருக்கோம், தோல்வியும் போட்டிருக்கோம், இழுபறியும் போட்டிருக்கோம். இந்த மூன்று வாய்ப்பு நம்ம எப்படி பிரிக்கிறோம்னா, ஹிஸ்டாரிக்கல் டேட்டா மட்டும் இல்லாமல் நம்முடைய செஃபலாஜிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் இன்புட்டையும் சேர்த்து வச்சுட்டு அதன் மூலமாக நம்ம பார்க்க போகிறோம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிரபலங்கள், விவிஐபிக்கள், அவர்கள் வெல்வார்களா, நட்சத்திர வேட்பாளர்கள், நம்முடைய இந்த மாதத்தில் நம்ம வெளியிடக்கூடிய ஒரு அனாலிசிஸ். வாங்க நேரடியாக நிகழ்ச்சிக்கு போகலாம். முதல்ல நம்ம பார்க்கக்கூடியது ஆப்வியஸாக தவிர்க்கவே முடியாத தமிழ்நாட்டின் தமிழக முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள், திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் உங்களுக்கு எல்லாம் தெரியும், அவர் வந்து அதிமுகவை எதிர்த்து குளத்தூர் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட்டார். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் எழுபதாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி நாலு வாக்குகளில் வந்து லீடிங் எடுத்தார். அது ரொம்ப முக்கியமான விஷயம். இது வந்து எழுபதாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி நாலு நடுவில் வரக்கூடிய நம்பர் எல்லாருக்குமே வரும். பார்த்தீங்கன்னா இங்கே நீங்கள் பார்க்கக்கூடியது யாரை எதிர்த்து போட்டியிட்டாருங்கிறது, அங்கே வந்து எந்த ஆண்டு உள்ள தேர்தலுங்கிறது, இது வந்து கடந்த தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஓட்டு வித்தியாசம். இந்த மூணு விஷயம் பார்க்க போகிறோம். போட்டியிட்ட தொகுதி கொளத்தூர். அது வந்து கொளத்தூரில் அதிமுக எதிர்த்து போட்டிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் எழுபதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற ஸ்டாலின் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வெற்றி பெறுவாரா அப்படின்னா, போங்க சார், குழந்தை கூட சொல்லும், சேகர் பாபு அண்ணன் இருந்து கடுமையாக உழைச்சிட்டு இருக்கிறாரு, இதை போய் நீங்கள் ஒரு கேள்வி வச்சிருக்கீங்கன்னு யோசிக்கலாம். அது வந்து நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் குளத்தூர் சட்டமன்ற தொகுதியில் திரு ஸ்டாலின் போட்டியிட்டால் வெற்றி பெறுவார் அப்படிங்கிறது தான் நம்ம சாணக்கியாவுடைய கணிப்பாக இருக்கிறது. அடுத்தா நான் பார்க்கக்கூடிய போது யார் பார்த்தீங்கன்னா, எதிர்க்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள், அதிமுகவுடைய பொதுச் செயலாளர்.
அவர் எடப்பாடி அவருடைய பேருக்கு அடையாளமாக இருக்கக்கூடிய தொகுதியில் எடப்பாடியில் பழனிசாமியில் அங்கே போட்டியிட்டார், எடப்பாடியிலே போட்டியிட்டார். அங்கே திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்து போட்டிட்டார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தொண்ணூற்றி மூணாயிரத்தி எண்ணூற்றி ரெண்டு ஓட்டுகள், தமிழக முதலமைச்சரை விட கூடுதலான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றாருங்கிற பார்த்தோம் எடப்பாடியில். எடப்பாடியில் அவர் வந்து உங்களுக்கு தெரியும் வந்து அவருடைய சமூகம் கவுண்டர் சமூகம், அது வந்து ஒரு மைனாரிட்டி சமூகம். எடப்பாடி தொகுதிக்குள்ள அங்கே சேலம் மாவட்டத்தில் அங்கே வந்து வன்னியர் சமூகம் தான் ரொம்ப அதிகம். ஆனாலும் தொண்ணூற்றி மூணாயிரத்தி எண்ணூற்றி ரெண்டு வாட்டு வாக்குகள் வித்தியாசம் ஜெயிச்சாரு. இந்த முறை பாமக வந்து இங்கே வரும் அப்படின்னு எதிர்பார்ப்பு நாமளும் நம்புறோம். பாமக வந்தா சிங்கிளா வருமா, டபுளா வருமா, ரெண்டு சேர்ந்து வருமா அப்படிங்கிற கேள்வி வருது. அன்புமணி பாமகவா ராமதாஸ் பாமகவா அப்படிங்கிற கேள்வி வருது. எல்லாமே சேர்ந்து ஒட்டுக்க வந்தா ரொம்ப சுலபமான வெற்றி, இல்லாட்டி ஒரு சேலஞ்சிங்கான வெற்றியா இருக்கும். பட் வந்து வருதா என்ன பார்த்தீங்கன்னா, நீ கட்டாம எடப்பாடி தொகுதியில் திரு எடப்பாடி பழனிசாமி என்ன செய்வார்னா வெற்றி பெறுவார் அப்படிங்கிற நம்ம எந்த குழப்பம் இல்லை. தொண்ணூற்றி மூணாயிரம் வாக்குகள் இருக்குது. அந்த டிஃபரன்ஸ் வந்து முன்னப்ப வந்தா கூட அவர் வெற்றி பெறுவதற்கான எதிர்க்கட்சி தலைவரும் கூட அதிமுக பொதுச்செயலாளரும் கூட அவருக்கான ஒரு செல்வாக்கையும் தக்க வச்சிருக்காருன்னு பார்க்குறோம். அதனால அவர் வெற்றி பெறுவதில் எந்த குழப்பமும் இல்லைங்கிற பார்க்குறோம். எடப்பாடி தொகுதியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அடுத்தா நாம் பார்க்கக்கூடிய பிரபலம் யாரு? ஆவடி நாசர் அவர்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த எஸ் எம் நாசர் அவர்கள். அவர் முன்னாள் அமைச்சர், இன்னாள் அமைச்சர்னு மாறி மாறி அவருக்கு வந்து சந்தர்ப்பங்கள் வந்து வந்து போனதை பார்க்குறோம். திராவிட முன்னேற்ற கழக சார்பாக அவர் அதிமுக எதிர்த்து போட்டிட்டார். அவருடைய பேர்லேயே வச்சிருக்கக்கூடிய ஆவடி நாசர், வெறும் எஸ் எம் நாசர் மட்டும் ஆவடி நாசர் மட்டும் சொன்னால் தான் தெரியும். அந்த ஆவடி நாசர் ஐம்பத்தஞ்சாயிரத்தி இரநூத்தி எழுபத்தஞ்சு வாக்குகள் வித்தியாசத்தில் அதிமுகவை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வெற்றி பெற்றார். இந்த முறை வெற்றி பெறுவாரா அப்படிங்கிற கேள்விக்கான பதில் பார்க்கலாம். வெற்றி பெறுவாரா என்றால் கட்டாயமாக ஆமா சார், அவரும் வெற்றி பெறுவார். வழக்கம் பார்த்தீங்கன்னா மூணு பேர் பார்த்துருங்க, மூணுமே ஹேட்ரிக் வெற்றி, மூணுமே வெற்றி பெறுவார். ஆவடி நாசரும் அவர் அமைச்சர் பதவி இருந்தாலும் இல்லாட்டாலும் அவர் திரும்ப வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கான சாணக்கியாவுடைய கணிப்பாக இருக்கிறது. அடுத்தா நான் பார்க்கக்கூடிய பிரபலம் வேளச்சேரியில் அசன் மௌலானா, காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர், முன்னாள் எம்பியுடைய மகன். அவர் வந்து வேளச்சேரி தொகுதியை போட்டு சேர்ந்து போட்டுருக்கார். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் அவர் அதிமுக எதிர்த்து போட்டுட்டார். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு வாக்கள். நான் முன்னாடி நீ பார்த்தீங்க ஐம்பத்தஞ்சாயிரம், தொண்ணூற்றி மூணாயிரம், தொண்ணூத்தோராயிரம் பெரிய பெரிய டிஃபரன்ஸ் வந்து பார்த்தா ஃபர்ஸ்ட் த்ரீ கேண்டிடேட்ஸ்க்கு. அசன் மௌலானா அவர்கள் வேளச்சேரியில் காங்கிரஸ் கட்சி சார்பாக போட்டிட்டு அதிமுக வந்து வென்றார். ஆனால் வென்ற வாக்கு வித்தியாசம் நாலாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு தான். அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில். அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் என்ன சார் நடக்கும்? அசன் மௌலானா வெற்றி பெறுவாரா அப்படின்னா சாரி சார், அது இந்த முறை வேளச்சேரியை தேர்ந்தெடுப்பது வந்து கிளி ஜோசியத்தின் அடிப்படையில் அவருக்கு வந்து ஒரு சரியான தொகுதியில் ஒன்று தொகுதி மாறணும், இல்லாட்டி வந்து ஆள் மாறணும், இல்லை வேற ஏதாவது பண்ணால் தான் சாத்தியம். அசன் மௌலானா அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வேளச்சேரியில் போட்டிட்டா வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் குறைவு அப்படிங்கிறது, வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இல்லைங்கிறது சாணக்கியாவுடைய கணிப்பாக இருக்கிறது. அடுத்தா நான் பார்க்கக்கூடிய நட்சத்திர வேறுபாடு பார்த்துருக்கோம். கே பி முனுசாமி அவர்கள் இந்த ஓபிஎஸ் இபிஎஸ் பஞ்சாயத்தில் வந்து பெரிய அளவில் வந்து ஒரு கெயின் அடைஞ்சவர். அதிமுகவுடைய மிக முக்கிய பொறுப்பில் நம்பர் டூ பொறுப்பில் வந்து உட்கார்ந்திருக்கவர். வந்து தருமபுரி கிருஷ்ணகிரி பகுதியில் ஒரு மிக முக்கியமான தலைவராக இருக்கக்கூடியவர், பெரிய பின்புலம் கொண்ட ஒரு தலைவர் அரசியல் ரீதியாக. அவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் திமுகவை எதிர்த்து மூவாயிரத்தி ஐம்பத்தி நாலு வாக்கள் வித்தியாசத்தில் தான் அசன் மௌலானாவோட கம்மின்னு பார்க்குறோம். வெறும் மூவாயிரத்தி ஐம்பத்தி நாலு ஜஸ்ட் மிஸ்ல வந்து எஸ்கேப் ஆனார். அவர் வந்து வேப்பனஹள்ளி தொகுதியில் போட்டியிட்டார். ஸோ வேப்பனஹள்ளி தொகுதியில் திரு கே பி முனுசாமி மீண்டும் போட்டியிட்டால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்றத்தில் வெல்வாரா அப்படிங்கிற கேள்விக்கு சாணக்கியாவுடைய அனலிஸ்டோட பதில் இல்லை, அவரும் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பில்லை. அவர் ஒன்று தொகுதி மாறணும், இல்லாட்டி வந்து ஆள் மாறணுங்கிறது தான் கிளி ஜோசியம் சொல்லக்கூடிய விஷயமா இருக்குது. நம்ம திரு கே பி முனுசாமி அவர்கள் வேப்பனஹள்ளி தொகுதியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் போட்டியிட்டார்னு வெல்வதற்கான வாய்ப்புகள் குறைவு. அடுத்த நம்ம பார்க்கக்கூடிய பிரபலம் யாரு? திரு உதயநிதி ஸ்டாலின், தமிழகத்தின் துணை முதலமைச்சர். அது வந்து இளைஞரணி எல்லா அணியுமே வந்து அவர் கையில் தான் இருக்குது. தமிழ்நாட்டுடைய பெரிய நம்பிக்கை நட்சத்திரமாக, திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மிக முக்கியமான நம்பிக்கை நட்சத்திரமாக இருக்கிறார். சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி ரெண்டு தொகுதியும் சேர்ந்து இருக்கக்கூடிய அந்த தொகுதியில் போட்டார். அவர் வெற்றி பெறுவார் அப்படின்னு முன்னாடி இருந்து குஷ்பு கொண்டு வந்தாங்க, அவங்க நிற்பாங்களா, அப்புறம் திருப்பி வேற மாற்றி விட்டாங்க. இதில் வந்து சதி இருக்குதா, அரசியல் இருக்குது அப்படின்னு பெரிய விஷயங்கள் பேசப்பட்டது. அவர் தமிழ்நாடு முழுக்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுலேயே ஒரு செங்கல் எடுத்து நம்ம பிரச்சாரம்லாம் பண்ணாருங்கிற பார்க்குறோம். ஸோ இந்த முறை அவர் வந்து என்ன பண்ண போறாரு பார்ப்போம். சேப்பாக்கம் திருவல்லிக்கேணியில் திரும்பி அவர் போட்டிட்டாருன்னு கடந்த முறை அறுபத்தொன்பதாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தஞ்சு வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். இந்த முறை போட்டிட்டா என்ன அப்படின்னா வெற்றி பெறுவார் அப்படிங்கிறது சாணக்கியாவோட கணிப்பா இருக்கிறது. சேப்பாக்கம் திருவல்லிக்கேணியில் உதயநிதி ஸ்டாலின் மீண்டும் போட்டியிட்டால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் வெற்றி. அடுத்தா நாம் பார்க்கக்கூடிய பிரபலம் யாரு? திரு தாமோ அன்பரசன் அமைச்சர் அவர்கள் ஆலந்தூர்ல வந்து நம்ம போட்டிட்டாரு. ஆலந்தூர்ல அதிமுக வைத்து நாற்பதாயிரம் வாக்கள் வித்தியாசத்தில் நாற்பதாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தொரு வாக்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். இந்த முறை அதே ஆலந்தூர் தொகுதியில் தாமோ அன்பரசன் போட்டிட்டார்னா நிலைமை என்ன பார்த்தா வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் தான் அதிகம் தெரிகின்றன. இந்த முறையும் அவர் வெற்றி பெறுவார். ஆலந்தூர் தொகுதியில் திராவிட முன்னேற்றங்களை சேர்ந்த அமைச்சர் திரு தாமோ அன்பரசன் மீண்டும் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குன்னு Chanakyaa கணிப்பு. அடுத்த நம்ம பார்க்கக்கூடிய துரைமுருகன், அண்ணன் துரைமுருகன் நீங்க பார்த்துருக்கீங்க. அவர் வந்து அண்ணா காலத்திலிருந்து தேர்தலில் போட்டிட்டு இருக்கக்கூடிய எனக்கு தெரிஞ்சு ஒரே ஒரு தலைவர் பாக்கி இப்போ அவர் தான் இருக்கிறார் நினைக்கிறேன். If I am not wrong, Veerapandi Arumugam இருந்தார். இந்த மாதிரி அறுபத்தி ரெண்டுலேருந்து அறுபத்தி ஏழுலேருந்து போட்டிட்ட தேர்தல் வரலாறு எவ்வளோ பெரிய வரலாறு இருக்குது. அவங்க திராவிட முன்னேற்றம் இருக்காங்க, திமு திமுகவுடைய பொதுச்செயலாளர் இருக்காருன்னு பார்க்குறோம். அவர் வந்து காட்பாடி தொகுதியில் போட்டிட்டார். போட்டிட்டு ஜஸ்ட் மிஸ். இந்த பாருங்க, இது வரைக்கும் தமிழக இந்திய வரலாற்றிலேயே இந்திய தொலைக்காட்சியில் முதல் முறையாக மாதிரி இந்திய வரலாற்றிலே முதல் முறையாக எழுநூத்தி நாற்பத்தி ஆறு வாக்கு தபால் ஓட்டு மாற்றி போட்டிருந்தா கூட மொத்தம் மாறி இருக்கும். செவன் ஃபார்ட்டி சிக்ஸ் வாட்டு வாக்கு வித்தியாசம்லாம் அதிமுக வென்றார். காட்பாடியிலேயே அவர் வந்து வெல்வாரா இல்லையா அப்படிங்கிறது எம்எல்சி தொகுதியும் கொடுக்கறதுக்கான வாய்ப்பில் நமக்கு வந்து சட்டம் மேலவையும் இல்லாமல் போச்சு. பெரிய சிக்கலை போயிருக்கும். ஜஸ்ட் மிஸ்ல தப்பிச்சார். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு அதிமுக வென்று காட்பாடியில். இந்த முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திரு துரைமுருகன் அதே காட்பாடியில் போட்டிட்டாருன்னா என்ன ஆகுங்கிற கேள்விக்கு நம்ம பார்க்குறோம். வெற்றி பெறுவார், தப்பிச்சிருவாரு, திரும்ப போட்டால் அதே மாதிரி வந்து ஒரு கணக்கில் தப்பிச்சிருவார் அப்படின்னு திராவிட முன்னேற்ற கழகத்தில் உள்ளடி வேலை நடக்கலைன்னா இது வந்து நம்ம கணக்கை தாண்டி நம்ம சொல்லியிருக்கோம். ஏன்னா அவருக்கு தெரியும் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது, அந்த ஊரில் இருக்கக்கூடிய மாவட்டத்தில் உள்ள கட்சிக்காரங்களுக்கு தெரியும் நம்ம என்ன சொல்கிறோங்கிறது. ஸோ உள்ளடி வேலை பெருசாக நடக்கலைன்னா, ஏன்னா அவர் பல முறை சொல்லியிருக்காரு, ஐடி ரைடுலேருந்து மற்ற ரைடுல எல்லாத்துக்குமே சொல்லியிருக்காரு, காட்டி கொடுக்குறவங்க தான் பெரும்பாடாக இருக்குது, தயவு செய்து மனசாட்சி பொதுவாக சொல்கிறேன், அண்ணா மீது ஆணையாக, கலைஞர் மீது ஆணையாக, தளபதி மீது ஆணையாக காட்டி கொடுக்காதீங்க, காட்டி கொடுக்காதீங்கன்னு சொல்லிட்டே இருக்கிறாருன்னு பார்க்குறோம். அவங்க காட்டி கொடுக்குறாங்களோ இல்லையோ இந்த பக்கம் வந்து வேற மாதிரி மாற்றி ஓட்டு போட்டாங்க, ரொம்ப தெளிவாக பார்க்குறோம். அதனால தான் கடந்த முறை எழுநூத்தி நாற்பத்தாறு வாக்குகள் வித்தியாசம் மட்டும் தான் வெல்ல முடிஞ்சது. இந்த முறையும் நம்பிக்கையில் அவருக்கு இருக்கிறது, அன்லஸ் அன்டில் கட்சிக்குள்ள ஒரு உள்வேலை நடக்காமல் இருந்தால். அடுத்த நான் பார்க்கக்கூடிய பிரபலம் ஏவ வேலுவர்கள், திருவண்ணாமலையை கோட்டையாக மாற்றி வச்சிருக்கக்கூடிய, எப்போ பார்த்தாலும் தமிழக முதலமைச்சரோட கூட இருக்கக்கூடிய வந்து ஒரு நம்பிக்கை நட்சத்திரமாக திமுகவுக்கு ஒரு பெரிய அளவில் கான்ஃபிடன்ஸை கொடுத்துருக்கக்கூடிய திரு ஏவ வேலு. அவர் வந்து திருவண்ணாமலை தொகுதியில் போட்டிட்டார். அவர் தண்டராம்பட்டு வேலு அப்படின்னு ஒரு காலத்தில் சொல்லுவாங்க, இப்போ ஏவ வேலு நிரந்தரமாக மாறிட்டார். அவர் வந்து திருவண்ணாமலை தொகுதியில் ஃபுல்லாக கோட்டையாகவே வச்சிருக்காருன்னு பார்க்குறோம். தொண்ணூற்றி நாலாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி மூணு வாக்குகள் இதுவரைக்கும் நம்ம பார்த்ததுல அதிகமான வாக்குகள் வந்து கிட்ட வித்தியாசம் அவர் தான் வச்சிருக்காரு. ஒரு தொண்ணூத்தஞ்சாயிரம் பார்த்தோம், இங்கே தொண்ணூற்றி நாலாயிரம் பார்க்குறோம். தொண்ணூற்றி நாலாயிரம் கிட்டத்தட்ட ஒரு லட்சம் வாக்குகள் வித்தியாசம். அதாவது அதிரி புதிரியாக படுத்துக்கிட்டே ஜெயிப்போம்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரியான ஒரு வெற்றியை வந்து அமைச்சர் திரு ஏ வ வேலு பெற்றார். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் என்ன பெறுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் is obvious. ரெண்டாயிரத்தி இருபத்தாறிலும் திரு ஏ வ வேலு அவர்கள் திருவண்ணாமலை தொகுதியில் போட்டிட்டாருன்னா வெற்றி பெறுவார் அப்படிங்கிறத சாணக்கியாவுடைய கணிப்பாக இருக்கிறது. அடுத்தா நான் பார்க்கக்கூடிய பிரபலம் யாரு? அதே திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய திரு கு பிச்சாண்டி அவர்கள் துணை சபாநாயகராக இருந்தார், அமைச்சராக இருந்தார், எல்லாமே கலைஞர் காலத்துல இருந்து இருக்கிறாரு. அவர் வந்து கடுமையாக போட்டி போட்டு எப்படியாவது நம்ம வந்து ஏ வ வேலு முந்திரணும்னு பார்த்தாரு. ஏ வ வேலுவோட போட்டிக்கிட்டீங்கன்னா எதுவுமே நடக்காதுங்கிறத தெரிஞ்சுட்டு அமைதியாக செட்டில் ஆகிட்டு நமக்கு என்னப்பா நம்ம உண்டு நம்ம எவ்வளோ ஒன்று செட்டில் ஆகணும்னு பார்த்தாரு. திரு கு பிச்சாண்டி அவர்கள் திமுக கீழ்பெண்ணாத்தூர் தொகுதியில் போட்டிட்டார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இருபத்தி ஆறாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஏழு கிட்டத்தட்ட இருபத்தி ஏழாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் வென்றார். மீண்டும் அதே தொகுதியில் அவர் போட்டிட்டார் வெல்வாரானா வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் தான் அதிகம் இருக்கின்றன. கீழ்பெண்ணாத்தூரில் திரு கு பிச்சாண்டி மீண்டும் போட்டிட்டால் வெற்றி பெறுவார் அப்படிங்கிறது சாணக்கியாவுடைய கணிப்பாக இருக்கிறது. அடுத்து நாம் பார்க்கக்கூடிய பிரபலம் அண்ணன் பொன்முடி அமைச்சர் பதவி இழந்தார். சைவம் வைணவத்துக்கு புது பொருள் அருஞ்சொற் பொருள் தந்தார், அதனால் அமைச்சர் பதவி இழந்தார். நீதிமன்றமே பார்த்து இன்னுமா அவர் வச்சிருக்க போறீங்க, நாங்களே சுமோட்டோவா கேஸ் எடுக்குவான்னு கேட்டுச்சு. ஏற்கனவே இடி கேஸ் வேற, அப்புறம் இந்த கேஸ் வேறையா அப்படின்னு சொல்லிட்டு கவலைப்பட்டு அமைச்சர் பதவி நீக்கப்பட்டார். திருக்கோவிலூர் தொகுதியில் போட்டிட்டார். இதுக்கு முன்னாடி அந்த மாவட்டத்தில் விழுப்புரம் உள்ள பல தொகுதியில் போட்டிட்டவர் தான் திருக்கோவிலூர் தொகுதியில் போட்டிட்டார். ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி எண்பது வாக்குகள் வித்தியாசத்தில் அதி பாஜக வேண்டும் பாஜக கேண்டிடேட் ஏடிஎம்கே கூட்டணியிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ரெண்டு கூட்டணி இருந்தாங்க, இப்பயும் கூட்டணி இருக்கிறாங்க. ஸோ அவங்கள வந்து ஐம்பத்தொன்பதாயிரத்தி அறுநூத்தி எண்பது வாக்குகள் வித்தியாசத்தில் ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஜெயிச்சாரு. இந்த முறை திரும்ப அதே திருக்கோவிலூர்ல அதே திரு பொன்முடி அவர்கள் போட்டிட்டால் வெல்வாரா? சாணக்கியாவுடைய கணிப்பு என்ன? இழுபறி ஐம்பத்தி ஒன்பதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் அவர் வென்றாலும் திருக்கோவிலூர் தொகுதியில் திரு பொன்முடி அவர்கள் திரும்ப போட்டிட்டா வெல்வது சுலபம் அல்ல. தோல்வி உறுதின்னு சொல்ல முடியல, வெற்றி உறுதின்னு சொல்ல முடியல. இழுபறிங்கிறது தான் திரு பொன்முடி அவர்களுக்கு அந்த கட்டம் சரியா இருக்கான்னு பார்க்க வேண்டிய நேரம் இருக்குது. ஏன்னா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அவருக்கான வெற்றி வாய்ப்பு சந்தேகத்துக்குரியதாக இருக்கிறது, இழுபறியாக இருக்குங்கிறத பார்க்கிறோம் சாணக்கியாவுடைய கணிப்பு. அடுத்தா நான் பார்க்கக்கூடியது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஒட்டஞ்சத்திரம் தொகுதியில் போட்டியிட்ட திரு ஆர் சக்கரபாணி அவர்கள் திமுகவுடைய கொறடாவாக அமைச்சராக எல்லாமே வந்து ரொம்ப முக்கியமான பொறுப்பில் இருக்கும். அந்த பகுதியில் ரொம்ப திண்டுக்கல் பகுதியில் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு பிரபலமாக வந்து அமெரிக்கையாக சத்தம் காட்டாமல் வளர்ந்தக்கூடிய ஒரு முக்கியமான தலைவர் ஆர் சக்கரபாணி அவர்கள் அமைச்சராக இருக்கக்கூடியவர். அவர் ஒட்டஞ்சத்திரத்தில் ஏடிஎம்கே எதிர்த்து இருபத்தி எட்டாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ரெண்டு வாக்குகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வென்றார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதே தொகுதியில் அதே சக்கரபாணி போட்டிட்டாருன்னா வெல்வாரா? பதில் என்ன? வெல்வார். எந்த குழப்பமும் இல்லை. அவர் கம்ஃபர்ட்டாக இருக்கிறாரு. அந்த தொகுதியில் வந்து வித்தியாசம் வந்து ஓஹோன்னு இல்லாட்டா கூட அவருக்கு வெல்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்கிறதா நம்ம வந்து சாணக்கியாவுடைய கணிப்பாக அவரை பார்க்குறோம். அடுத்த நான் பார்க்கக்கூடிய பிரபலம் அதே திண்டுக்கல் திண்டுக்கல் மாவட்டத்தில் கூடிய திரு ஐ பெரியசாமி. ரொம்ப ரீசெண்டாக ரைடெல்லாம் மாட்டினார் பார்த்தோம். அதனால தான் மறுநாளே தமிழக முதலமைச்சர் வந்து டெல்லிக்கு போனாருங்களாம் கதை கேட்டு விட்டாங்க. இந்த மாதிரி மாறி மாறி சமரசம் ஆயிட்டாங்களா, சமாதானம் ஆயிட்டாங்களா, பிரச்சனையா இல்லையா அப்படிங்கிற மாதிரி பேசக்கூடிய திரு ஐ பெரியசாமி அவர்கள் அவருடைய வீட்டில் நம்ம ரைடு போனதை பார்த்தோம். ஆத்தூர் சட்டமன்ற தொகுதியில் போட்டார். ஜெயலலிதா அவர்கள் ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு வேலையை பண்ணாங்க. ஐ பெரியசாமி இந்த பக்கம், நத்தம் விஸ்வநாதன் அந்த பக்கம் மாற்றி மாற்றி நீங்கள் வந்து ஆத்தூர்லையும் திண்டுக்கல்லையும் மாற்றி மாற்றி போட்டு ரெண்டு பேரும் எதிரும் புதிருமா இருக்கும்னு சொல்லிட்டு ஜெயலலிதா அவர்கள் இருக்கும்போது போட்டிட்டாங்க. ஒரு பெரிய சிக்கல் வந்து இரண்டு பெரும் யானைகள் போட்டிடுற மாதிரி ஒரு பெரிய சண்டையாக இருந்துச்சு. அதுலேயுமே கூட ஐ பெரியசாமி வென்றார்னு பார்க்குறோம். இந்த முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அவர் ஆத்தூர் தொகுதியில் போட்டிட்டு ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தொன்று பதிமூணாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஒன்று பாஸ் ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தொரு வாக்குகள் வித்தியாசத்தில் அதிரி புதிரி வெற்று. கிட்டத்தட்ட வந்து ஒரு தொகுதியுடைய வாக்குகளை சின்ன சின்ன தொகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த தொகுதியோட வாக்களவுக்கே ஒட்டுமொத்தமாக பெற்று பெரிய அளவு வித்தியாசத்தில் வென்றாருங்கிற பார்க்குறோம். மீண்டும் அவர் போட்டிட்டா என்ன செய்வார்னு பார்த்தீங்கன்னா வெற்றி பெறுவார். என்ன பாஸ் ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் ஓட்டு வாங்கியிருக்கிறார். அப்புறம் வந்து அதாவது வித்தியாசமாகவே இந்த டிஃபரன்ஸே அப்போ வெல்வாராங்கிற கேள்வி ஆப்வியஸாக தெரியுது. மீண்டும் திரு ஐ பெரியசாமி அவர்கள் வெல்வார் ஆத்தூர் தொகுதியிலங்கிற நம்முடைய கணிப்பாக இருக்குது. இந்த ஆத்தூர் வந்து சேலம் ஆத்தூரில் திண்டுக்கல் ஆத்தூர் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அடுத்தா நான் பார்க்கக்கூடியது திரு செந்தில் பாலாஜி அவர்கள். உலக பிரபலமான எங்கேயுமே வீடு இணையற்ற ஒரு ஒரு முக்கியமான தலைவர் நம்ம பார்த்துருக்கோம். அதிமுக இருந்தாலும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில் இருந்தாலும் திமுக இருந்தாலும் எங்கே போனாலும் வந்து அவர் தான், அவர் மையப்புள்ளி தான் எல்லாமே இருக்கும். கரூர் தமிழகத்தின் மையப்புள்ளி, அது உங்களுக்கு தெரியுமா? தமிழ்நாட்டோட மையப்புள்ளி பார்த்தீங்கன்னா கரெக்டாக நீங்கள் இங்கே திருவள்ளூர் ஆரம்பிச்சு கன்னியாகுமரி வரைக்கும் கரெக்டாக நடுவில் பார்த்தீங்கன்னா கரூர் தான். நடுவில் இருக்கிறது தான் திரு செந்தில் பாலாஜி. எந்த கட்சி போனாலும் அவர் நடுவில் இருப்பார், மையப்புள்ளியாக இருப்பாங்கிற பார்க்குறோம். திமுக இன்னைக்கு வந்து அசைக்க முடியாத அவருக்கு திரும்பி அமைச்சர் பதவி கொடுக்கறதுக்காக பதவியேற்பே காத்திருந்து பார்க்குறோம். அவ்வளோ செல்வாக்கு செல்வாக்கு பெற்ற திரு செந்தில் பாலாஜி அவர்கள் பன்னெண்டாயிரத்தி நானூற்றி நாற்பத்தெட்டு வாக்கில் தான் ஜெயிச்சார். அது ஜெயிக்கிறதுக்கே வந்து பெரும்பாடாக இருந்துச்சு. திரு விஜயபாஸ்கர் வந்து எம்ஆர் விஜயபாஸ்கர் வந்து கடுமையான போட்டியை கொடுத்தார், ஒரு பெரிய டஃபர் கொடுத்தார். பட் என்னென்ன அவர் எவ்வளோ செலவழிப்பார், அதோட பயங்கரமாக செலவழிப்பார். அவர் அண்ணனுக்கு தான் குறைவில்லாத வந்து அமுத சுரபி ஓடிட்டு இருக்குது. அதனால வந்து அந்த பிரச்சனை இல்லைங்கனால அவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல பன்னெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தெட்டு வாக்கில் வந்து ஜெயிச்சார். ஏடிஎம்கே கேண்டிடேட் ஜெயிச்சார். இந்த முறை திரும்ப அதே கரூர் தொகுதியில் அதே செந்தில் பாலாஜி போட்டிட்டா என்ன ஆவார் அப்படின்னு கேட்டீங்கன்னா அவர் வந்து வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புலாம் தெரிகிறது. அவர் வந்து கம்ஃபர்ட்டாக தான் இருக்கிறார் நம்ம பார்க்குறோம். கரூரில் திரு செந்தில் பாலாஜி மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வெற்றி பெறுவார் அப்படிங்கிறது சாணக்கியாவுடைய கணிப்பாக இருக்கிறது. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய பிரபலம் யாரு? திரு கே என் நேரு. திராவிட முன்னேற்ற கழகத்தில் திமுகவில் கலைஞர் அறிவாலயம் என்று தனியாக திறந்து அங்கே வந்து திமுக பூரா ஒரு பெரிய அந்த டெல்டா திருச்சியில் ஆரம்பிச்சு வரக்கூடிய டெல்டா மாவட்டம் பூரா தன்னுடைய செல்வாக்கில் வச்சிருக்கோம். இன்னைக்கும் கூட சேலத்தில் ஒரு ஆள் தேவைப்படுதுன்னா இவர் தான் கட்சி சார்பாக போய் நிற்கக்கூடிய பார்க்குறோம். அந்த அளவுக்கு ஒரு பழைய ஆள், ரொம்ப செல்வாக்கு கூட உள்ளார். இப்போ கட்சியில் ஒரு பெரிய அளவுக்கு முக்கியத்துவம், அமைச்சர்கள் பெரிய அளவு முக்கியத்துவம் கிடைக்கலன்னு நினைச்சா கூட, மனசுக்குள்ள குமஞ்சா கூட அவர் வந்து தன்னுடைய பணிகளை வந்து குறைவில்லாமல் மட்டும் நம்மளும் இருக்கும்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த தலைமுறைலாம் வந்து சவால் விடுது, மறைமுகமாக போட்டி போடுது, எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு ஓகே அரசியல் இதெல்லாம் சகஜம் தான், நம்ம வந்து பார்க்க வேண்டியதான் சொல்லிட்டு அவர் வந்து பார்த்துக்க திருச்சி சிவாலேருந்து செல்வராஜ்லேருந்து நிறைய பேரை வந்து பார்த்துட்டு இப்பயும் சில அன்பில் மகேஷ் பொய்யாமொழி வாங்க இதில் பார்ப்போம்னு சொல்லிட்டு அவர் புகைச்சலாவே ஓடிட்டு இருக்கிற ரிலேஷன்ல அவர் வந்து தன்னுடைய செல்வாக்கை தக்க வச்சுட்டே இருக்காரு. அவர் திருச்சி மேற்கு சட்டமன்ற தொகுதியில் போட்டிட்டாரு. பார்த்துருங்க, எண்பத்தஞ்சாயிரத்தி நூற்றி ஒன்பது வாக்குல வித்தியாசம் ஜெயிச்சார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திரும்ப அதே தொகுதியில் போட்டிட்டார் வெல்வார் என்றால் கேரண்டியா வெல்வார். கே என் நேரு திருச்சியில மேற்கு தொகுதியில் போட்டிட்டார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வெல்வதற்கான வாய்ப்புகள் தான் அதிகம் தெரிகிறது சாணக்கியாவுடைய கணிப்பா இருக்கிறது. அடுத்து நான் பார்க்கக்கூடிய பிரபலம் யாரு பார்த்தோமா, அவர் தான் சொன்னோம் ஆயுசு நூறு அப்படியே அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பின்னாடி வந்தார் பாருங்க. அவர் திருவெறும்பூர் தொகுதியில் அப்படியே திருச்சிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய திருவெறும்பூர் தொகுதியில் போட்டிட்டாரு. அமைச்சராக இருந்தார். திமுகவுடைய செல்ல பிள்ளை திரு உதயநிதி ஸ்டாலினுடைய ரசிகர் மன்றத்திலிருந்து அவருடைய இன்னைக்கு அரசியல் வரைக்கும் எல்லாத்துலையும் கூடவே நிற்கக்கூடியவர், இணை புரியாத சகோதரர் போல கூடவே நிற்கக்கூடியவங்க. அந்த தலைமுறை தலைமுறையாக அவங்க வந்து அப்படி தான் வராங்க. அன்பில் பொய்யாமொழி, பெரியசாமி, அன்பில் மகேஷ் அப்படின்னு இந்த பக்கம் மூணு தலைமுறையாக, அந்த பக்கம் கலைஞர், ஸ்டாலின், உதயநிதினு அந்த பக்கம் மூணு தலைமுறை வந்து தலைமுறை தலைமுறை நட்பு வந்து தொடர்ந்துட்டே இருக்கு பார்க்குறோம். அப்படிப்பட்ட மூன்று தலைமுறை நட்புக்கு சொந்தக்காரர் திருவெறும்பூர் தொகுதியில் போட்டியிட்டார். நாற்பத்தொன்பதாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ஏழு வாக்குல அதிமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வென்றார். திரும்பவும் அதே திருவெறும்பூர்ல அதே அன்பில் மகேஷ் போட்டிட்டார்னு வெல்வாரானா கேரண்டியா வெல்வார் அப்படிங்கிறது சாணக்கியாவுடைய கணிப்பாக இருக்கிறது. அடுத்து நான் பார்க்கக்கூடிய பிரபலம் யாரு? திரு எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்கள். கடலூர் மாவட்டத்தில் முக்கியமான தலைவராக ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய குறிஞ்சிப்பாடி சட்டமன்ற தொகுதியில் போட்டிட்டார். அவருக்கு போட்டி வெளிக்கட்சியை விட உள்கட்சியெலாம் அதிகம், அவருக்கு ரொம்ப நல்லா தெரியும். அங்கே இருக்கக்கூடிய ரெண்டு எம்எல்ஏக்களுக்கும் இவருக்கும் வந்து ஆகவே ஆகாது. பல சமயத்தில் வந்து மல்லு கட்டி சண்டை போட்டு அந்த கடலூர் மாவட்டம் பூரா பிரபலம். அந்த நியூஸ் வந்து ஏடிஎம்கே வர்சஸ் டிஎம்கேங்கிறது டிஎம்கே வர்சஸ் டிஎம்கே தான் அங்கே ரொம்ப பிரபலம். வந்து முன்னாடி சுகாதாரத்துறை அமைச்சர் வரைக்கும் பல பொறுப்பில் இருந்தார். கலைஞரோட நம்பிக்கையும் பெற்றார். இப்பயும் அமைச்சராக இருக்காருன்னு பார்க்குறோம். குறிஞ்சிப்பாடி வேளாண் துறை அமைச்சராக இருக்கார். தனி பட்ஜெட்லாம் போறாருன்னு பார்க்குறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அவர் வந்து பதினேழாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஏழு வாக்கு, ஒரு பெரிய வித்தியாசம் சொல்ல முடியாது, பட் ஓகே வென்றார் பார்க்குறோம். இந்த மாதிரி திரும்ப அதே குறிஞ்சிப்பாடியில் அதே எம்ஆர்கே பன்னீர்செல்வம் போட்டிட்டார் வெல்வாரா அப்படின்னு கேட்டால் பதில் என்ன? வெல்வார் அப்படிங்கிறது அதே திரு துரைமுருகன் அவருக்கு சொன்ன அதே விஷயம் தான். உள்கட்சியில் அவருக்கு ஒழுங்காக வேலை நடந்துச்சுன்னா தப்பிச்சிருவார், இல்லைன்னா இந்த நீங்கள் போட்டிங்களே நாளைக்கு வந்து என்ன கேட்கக்கூடாது. அதற்கு வந்து ஒரே ஒரு அக்கண்ணா நம்ம என்ன வைக்கிறோன்னா, உள்கட்சி ஆதரவு ஒழுங்காக இருந்தால் குறிஞ்சிப்பாடில் ஜஸ்ட் மிஸ்ல திரு எம்ஆர்கே பன்னீர்செல்வம் தப்பிச்சதற்கான வாய்ப்பு இருக்குது நம்ம பார்க்குறோம். இது சாணக்கியாவுடைய கணிப்பு. அடுத்த நான் பார்க்கக்கூடிய பிரபலம் யாரு? ஜவாஹிருல்லா. மனிதநேய மக்கள் கட்சி சார்பாக போட்டிட்டார். ஆனால் திமுக சின்னத்தெல்லாம் போட்டிட்டாரு. பாபநாசம் தொகுதி, கும்பகோணம் தஞ்சாவூர் மாவட்டத்தில் கூடிய பாபநாசம் சட்டமன்றத்தில் போட்டிட்டாரு. பதினாறாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி மூணு வாக்குகளை ஏடிஎம்கே வந்து வென்றார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல. இந்த முறை திரும்ப திமுக உள்ள தொடர்வார். அவர் வந்து தொடர்ந்தாருன்னா வெற்றி பெறுவார். அதே பாபநாசம் அவர் கொடுப்பாங்களா? கொடுத்தாங்கன்னா அவர் போட்டி விடுவாரா? போட்டி விடுவார்னா வெல்வாரானா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையும் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் தான் தெரியுது. பாபநாசம் சட்டமன்ற தொகுதியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையுமே பதினாறாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி மூணு தான் ஒரு டஃப்பான போட்டி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இருந்தாலும் அங்கே வந்து பெரிய எதிர்ப்புகள் அதிருப்திகள் வந்து எதிர் சைடுலேருந்து கொடுக்க முடியலங்கனால அவர் வெல்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக பார்க்குறோம். அடுத்தா பார்க்குற அண்ணன் திரு வேல்முருகன் அவர்கள், பண்ருட்டி வேல்முருகன் அப்படின்னு ஒரு பேர் அதில் இருக்குது. தமிழக வாழ்வுரிமை கட்சின்னு இது ஒரு உண்மையான டிவிகே வந்து முன்னாடி அவர் வச்சிருந்தார். இப்போ வந்து வேற ஒரு டிவிகே வந்துட்டு வந்து அதை அடிச்சுட்டு போயிருச்சுன்னு பார்க்குறோம். இவர் தமிழக வாழ்வுரிமை கட்சி வச்சிருந்தவர் திமுக சின்னத்திலே போட்டிட்டார், பண்ருட்டிலே போட்டார். பண்ருட்டி ராமச்சந்திரன் எப்படி பழைய தலைவருக்கு எப்படி பேர் வந்து ஊர் இருந்துச்சு, அதே பண்ருட்டிலேருந்து இன்னொரு வந்த தலைவர் வந்து திரு வேல்முருகன் சொந்தக்காரரும் கூட. அவர் வந்து சமுதாயத்தை சேர்ந்தவர், அங்கே உள்ள ஒரு பெரிய பின்புலத்தை கொண்டவர். அவர் வந்து அங்கே பண்ருட்டி தொகுதியில் போட்டார். போன முறை பாருங்க ஜஸ்ட் மிஸ் நாலாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ஏழு வாக்குகள் தான் ஜெயிச்சாரு. இந்த முறை போட்டிட்டா என்னங்க ஆகும்? சாணக்கியாவோட கணிப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அதே பண்ருட்டியில் அவர் போட்டிட்டார்னா தோல்வி அடைவார். பண்ருட்டி வேல்முருகன் பண்ருட்டி தொகுதியில் திமுக சின்னத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல போட்டிட்டா வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் குறைவு அப்படிங்கிறது சாணக்கியாவோட கணிப்பாக இருக்கிறது. அடுத்து நாம் பார்க்கக்கூடிய சட்டமன்ற தொகுதி என்ன? டி ஆர் பாலு அவர்களுடைய மகன் தாரா பா டி ஆர் பாலு அவர்களுடைய மகன் திரு ராஜா அவர்கள் தமிழ்நாட்டுடைய அமைச்சராக இருக்கார், தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சராக இருக்கிறார். அவர் வந்து மன்னார்குடி தொகுதியில் போட்டிட்டார். மன்னார்குடி எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஏடிஎம்ல இருக்கக்கூடிய குடும்பத்துக்கு தான் மன்னார்குடி மன்னார்குடி ரொம்ப ஃபேமஸாக சொல்லுவாங்க. மன்னார்குடி ஃபேமிலி மன்னார்குடி ஃபேமிலி. ஆனால் ஆச்சரியமாக வந்து மன்னார்குடி ஃபேமிலி எப்பயுமே திமுக தான் ஜெயிக்கும். இந்த முறையும் பார்த்தீங்கன்னா திமுக தான் ஜெயிச்சிருந்துச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்துலையும் பார்த்தீங்கன்னா அதிமுகவை மிஞ்சி முப்பத்தி ஏழாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி மூணு வாக்குகளில் வந்து மன்னார்குடி தொகுதியில் திரு டி ஆர் பி ராஜா போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தார்.
நிறைய அதிருப்திகள், சரியில்லை, அது இல்லை, இது நிறைய அதிருப்திகள் இருந்தாலும் கூட ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் என்ன ஆகும்னு கேட்டால் வெற்றி பெறுவார் அப்படிங்கிறா இருக்கு. அவருக்கு வந்து ஒரு பெரிய சாட்டிஸ்ஃபேக்டரியான ஒரு ரிசல்ட் வந்து அங்கே இல்லை. டிஆர்பி ராஜாவா தங்கம்பா, ஒரு பிரச்சனை கிடையாப்பா அப்படிங்கிறது இல்லை, ஒரு அதிருப்தி இருக்குதுங்க. ஆனால் அங்கே அதிருப்தியை மீட் அவுட் பண்ணுறதுக்கு, எதிர்கொள்வதற்கு, அதிருப்தியை வந்து பயன்படுத்திக் கொள்வதற்கு எதிரில் வலுவான கேண்டிடேட் இல்லாங்கிறனால மன்னார்குடியில் முப்பத்தி ஏழாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி மூணு வாக்குல கடந்த தேர்தலில் ஜெயிச்ச திரு டிஆர்பி ராஜா மீண்டும் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறது தான் சாணக்கியாவுடைய கணிப்பாக இருக்கிறது. அடுத்து நான் பார்க்கக்கூடிய வேட்பாளர் திரு ரகுபதி அவர்கள், திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர். இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர், இதுக்கு முன்னாடி வந்து அதிமுகவை சேர்ந்தவர். அவர் வந்து அப்படியே அம்மா தலைவர் அம்மா தலைவர் சொல்லிட்டு இருந்தார். அப்படியே வந்து தளபதி ஸ்டாலின் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து வந்துட்டார் நம்ம பார்க்குறோம். அவர் வந்து திருமயம் தொகுதி, புதுக்கோட்டை மாவட்டம் பக்கத்தில் கூட திருமயம் தொகுதியில் போட்டிட்டார். ஆயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு வாக்குகளில் தான் ஜெயிச்சார். அவர் வந்து ஜெயிச்சிட்டாரா அப்படிங்கிற இடத்துல தான் ஜெயிச்சார். ஆனால் அமைச்சராக கொடுத்து அளவு பார்த்தாங்க. நான் பார்த்தோம்ல, ஏடிஎம்கேலேருந்து வந்தால் டிஎம்கேல எப்பயுமே ஒரு அட்வான்டேஜ் இருக்கும். வந்து இப்போ நல்ல கட்சிப்பா, நம்மளை எதிர்த்து போட்டி விட்டவர்ப்பா, நமக்கு எதிர்த்து பெரிய சவால் கொடுத்தவர்ப்பா, அவரே இங்கே வந்துட்டார்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஏடிஎம்கேல இருந்தவங்களாம் கொடுப்பாங்க. அப்படி திரு ரகுபதி அவர்களுக்கும் பெரிய வாய்ப்பு கொடுக்கப்பட்டது திருமயம் தொகுதியில். அவர் வந்து ஆயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு வாக்குகள் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல ஜெயிச்சார். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அதே தொகுதியில் போட்டிட்டார்னு வெற்றியடைய மாட்டார், தோல்வியடைவதற்கான வாய்ப்புகள் தான் இருக்கிறது. திருமயம் தொகுதியில் ரகுபதி அவர்கள் மீண்டும் போட்டியிட்டால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வெற்றி வாய்ப்பு கம்மி, வெற்றி வாய்ப்பு இல்லை என்பது சாணக்கியாவின் கணிப்பாக பார்க்கிறோம். அடுத்த நாம் பார்க்கக்கூடிய பிரபலம் யாரு? சாத்தூர் ராமச்சந்திரன். இவருமே கூட திமுகவிலிருந்து, மன்னிக்கணும், அதிமுகவிலிருந்து திமுகவுக்கு வந்து வலு சேர்த்தவர். விருதுநகர் மாவட்டத்தை சேர்ந்தவர். அந்த மாவட்டத்தில் வந்து திமுகவே இல்லாமல் இருந்தது. இவரும் தாமர்கனிலாம் திமுக அதிமுக திமுகவுக்கு வந்து அந்த கட்சியிலே மாவட்டத்திலே வந்து அந்த கட்சியை வளப்படுத்துறவங்க. சாத்தூர் ராமச்சந்திரன் பேரு இனிஷியல் ரொம்ப பெருசாக இருக்கும், K K S S R R அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. K K S S R Ramachandran அவ்வளோ பெரிய பேர். அவர் வந்து எம்ஜிஆர் பீரியட்லேருந்தே இருந்தார், ஜெயலலிதா பீரியட்ல அமைச்சராக இருந்தார் பார்த்துருவோம். அருப்புக்கோட்டை சட்டமன்ற தொகுதி சாத்தூர் ராமச்சந்திரன் நான் எங்கள் ஊரில் சொல்லுவாங்க, நான் அருப்புக்கோட்டை தொகுதி வந்து போட்டிட்டாரு. அருப்புக்கோட்டை தொகுதியில் முப்பத்தி ஒன்பதாயிரத்தி முப்பத்தி நாலு வாக்குகளில் ஏடிஎம்கே, அவர் ஏற்கனவே இருந்த ஏடிஎம்கே போட்டிட்டு வென்று இப்போ வந்து அமைச்சராக இருக்காருன்னு பார்க்குறோம். அவர் மீண்டும் அதே அருப்புக்கோட்டை தொகுதியில் போட்டிட்டார்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அருப்புக்கோட்டை தொகுதியில் வெல்வாரா அப்படிங்கிற கேள்விக்கு சாணக்கியாவோட கணிப்பு இழுபறி, not that much easy boss அப்படின்னு. கடந்த முறை முப்பத்தொன்பதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் அவர் வந்து வென்றிருந்தாலும் இந்த முறை அங்கு இழுபறிக்கான வாய்ப்பு அதிகம் இருக்குது. அதிமுகவுடைய அடிப்படையில் கோட்டையாக இருந்தனால இந்த பக்கம் திமுகவுக்கு ஒரு ஓட்டை விழுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. He has to care extra take care இந்த கான்ஸ்டிடுவன்சி அப்படிங்கிற பார்க்குறோம். அருப்புக்கோட்டை தொகுதி திரு கே கே எஸ் ஆர் ராமச்சந்திரனுக்கு அவ்வளவு சுலபமான வெற்றி தரக்கூடிய தொகுதியாக இருக்க போவதில்லை அப்படிங்கிறது சாணக்கியாவோட கணிப்பாக நாம் பார்க்கிறோம். அடுத்த நான் பார்க்கக்கூடிய பிரபலம் அண்ணன் மனோ தங்கராஜ் அவர்கள். இதுவுமே ஒரு தான் நாசர் மாதிரி தான் அமைச்சர் பதவியில் இருப்பார், அமைச்சர் பதவியில் இல்லாமல் இருப்பார். அவருக்கும் எதிர்கட்சிக்காரங்க வரக்கூடிய சண்டையை விட அவருக்கு சொந்த கட்சிக்காரங்க வரக்கூடிய சண்டை தான் தெரியும். அந்த பக்கம் வந்து யார் கூட சண்டை இருக்குன்னு சபையில் நாயராக இருக்கக்கூடியவங்களுக்குலாம் வந்து எல்லாருக்குமே புரியும், யாருக்கு வந்து அவருக்கு அவர் ஆகல் அப்படிங்கிறது எல்லாருக்குமே ஒரு தெரிஞ்ச விஷயம் தான். அவர் வந்து அந்த அளவுக்கு நிறைய வந்து உள்ள உள்கட்சியிலேயே நிறைய மோதல்கள் உண்டு. ஆனால் வந்து பெரிய ஒரு ரிபல். அவர் வந்து பாரதிய கட்சிக்கு பாரதிய ஜனதா கட்சியை ஆ ராசாக்கு இணையாக கடுமையாக எதிர்க்கக்கூடிய ஒருத்தர் உண்டுன்னா திரு மனோ தங்கராஜ் தான். பிரதமரை டைரக்டாக அட்டாக் பண்ணுவார். பிரதமர் வந்து காலில் விழுந்து கும்பிட்டதை ஆள் உயிரோடு இருக்கா இல்லையா அப்படின்னு கேட்குற அளவுக்கு வந்து பயங்கரமான ஒரு கேள்வி வைப்பார். அந்த மாதிரி வந்து ஒரு கடுமையான விமர்சனம் சனாதனத்துக்கும் இந்து மதத்துக்கும் எதிராக கடுமையாக பேசுவார். நான் அப்படிலாம் பேசலன்னு சொல்லுவார், ஆனால் நியாயமாக பேசுகிற மாதிரியே பேசுவார். அவர் வந்து பத்மநாப பத்மநாபபுரம் தொகுதியில் ஏற்கனவே பாஜக தனித்து போட்டியிட்டு வென்ற பத்மநாபபுரம் தொகுதியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அதிமுக எடுத்து வென்று இருபத்தி ஆறாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி வாக்குகள் வித்தியாசத்தில் வென்றார். இந்த முறை திரும்ப போட்டிட்டா என்ன ஆகும்னு சொன்னால் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் தான் அதிகம் தெரிகின்றன. அன்லஸ் அன்டில் பாஜகவும் அதிமுக ஒருங்கிணைந்து ஒற்றுமையாக வேலை பார்த்து இருபத்தாறாயிரம் வாக்குகள் தான் நம்ம சவால் விட்டலாம், கிட்டத்தட்ட எழுபத்தி இருபத்தி ஏழாயிரம் வாக்குகள் சவால் விட்டலாம் நினைச்சு பார்த்தாலே தவிர இவர் வெற்றி பெறுவதை தடுக்க முடியாது அப்படிங்கிறது தான் தி மனோ தங்கராஜ் பத்மநாபம் தொகுதியில் மீண்டும் வெல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்பதுதான் சாணக்கியாவுடைய கணிப்பு. அடுத்தா நான் பார்க்கக்கூடிய பிரபலம் கீதா ஜீவன் அவர்கள். இதே மாதிரி திண்டுக்கல் பெரியசாமி மாதிரியே தூத்துக்குடி பெரியசாமி முரட்டு பக்தர் அப்படின்னு கலைஞரால் அழைக்கப்பட்டவருடைய மகள் அமைச்சராக இருக்கிறார். அவருடைய சகோதரன் கட்சியில் இருக்கார். அவங்களுக்குள்ளேயே சண்டை நம்ம இருக்கிற பார்க்குறோம். நம்ம வந்து அவர் வந்து அங்கே மேயராக இருக்கிறது. இப்போ நம்ம குடும்பத்துக்குள்ளே பார்த்தோம், ஏற்கனவே பார்த்தா திமுகவுக்கும் அதிமுகவுக்குள்ள சண்டையோட திமுகவுக்குள்ள உள்ள சண்டை தான் ரொம்ப பிரபலம். அதில் வந்து முக்கியமான கீதா ஜீவன் அவர்கள் அங்கே வந்து கனிமொழி அவர்களுடைய பாராளுமன்ற தொகுதியை உள்ளடக்கியிருக்கனால அவங்க கூட இருப்பாங்க. ஒரு பெண்ணாக இருக்கிறனால பிடிச்சிருவாங்க. அமைச்சராக தொடர்றாங்க. அவங்க தூத்துக்குடி தொகுதியில் ஐம்பதாயிரத்து முந்நூற்றி பத்து வாக்குகளில் வந்து ஏடிஎம்கே வந்து வென்றாங்க. அந்த ஐம்ப ஐம்பதாயிரத்து முந்நூற்றி பத்து வாக்குகள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் என்னன்னு பார்த்தா திரும்ப தூத்துக்குடியில் திரும்ப கீதாஜீவன் போட்டிட்டா வெல்வாங்களா அப்படின்னு கேட்டால் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு தான் இருக்குது. பெரிய காம்படிஷன், பெரிய சேலஞ்ச் இல்லை, ஈஸியாக அவங்க வந்து தக்க வச்சுருவாங்க அப்படிங்கிறதான் சாணக்கியாவுடைய கணிப்பாக இருக்குது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையும். அடுத்தா நான் பார்க்கக்கூடிய ப்ராப்ளம் அண்ணன் அப்பாவு அவர்கள் தபால் வாக்குகளில் போட்டு இன்பத்துறை போட்டு திரும்ப சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் திரும்ப எண்ணி அந்த வாக்கெல்லாம் உண்டா இல்லையான்னு பெரிய அளவுக்கு சவால் உண்டு, பெரிய பஞ்சாயத்து உண்டு. இப்போ ராதாபுரம் தொகுதியில் போட்டிட்டாரு. அங்கே வந்து இவர்கள் வென்றதே ஒரு அரிதான விஷயமா இருந்துச்சு. ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு வாக்குகள் வித்தியாசம் வென்றார். ரொம்ப லீஸ்டான வித்தியாசம் பார்க்குறோம். ஒரு ரெண்டு தெரு மாற்றி ஓட்டு போட்டிருந்தாலே வேற மாதிரி ரிசல்ட் வந்து போகிறோம். அந்த மாதிரி ஒரு டஃப் ஃபைட் ஆகி போச்சு. ஜெயிச்சாரா இல்லையா, வெளியே துரத்திட்டாங்க போயிட்டாங்க அப்படின்னா தேர்தல் வழக்கெல்லாம் நடந்துச்சு. அதில் அவர் வென்றார்னு வச்சுக்கோங்களேன். பட் இருந்தாலுமே கூட ரீகவுண்ட்லாம் நடக்கிற அளவுக்கு பெரிய அளவில் போச்சு. அந்த தமிழகத்துடைய சட்டசபை சபாநாயகர் அப்பா அவர்கள் போட்டியிட்ட ராதாபுரம் தொகுதியில் மீண்டும் அவரே போட்டிட்டால் வெல்வாரா? அந்த கேள்விக்கான பதில் என்ன? வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இல்லை. இந்த முறை அப்படி நடக்காது. அவருக்கு வந்து ஒரு பெரிய சவால் காத்திருக்கிறது. பாஜக அதிமுக கூட்டணி ரொம்ப வலுவாக அமைந்திருக்கிறது. ராதாபுரம் தொகுதியில் அவர் வந்து வெற்றி பெறுவாராங்கிறது ஒரு மில்லியன் டாலர் கேள்வியாக மாறிக்கிறது சாணக்கியாவுடைய கணிப்பு. அதற்கான வாய்ப்பு இல்லை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் என்பது. அடுத்தா நான் பார்க்கிறோம் திருச்சுழி தொகுதி. அவரும் தங்கம் தென்னரசு அவர்கள் அதே விருதுநகர் மாவட்டத்தை சேர்ந்த கே கே சார் ராமச்சந்திரன் கூட அவர்கள். அவர் வந்து அவருடைய முன்னாள் அமைச்சர், அவருடைய தகப்பன் திரு தங்கப்பாண்டியன் அவருடைய மகன், அவருடைய சகோதரி தான் நம்ம வந்து பார்க்கணும் தமிழச்சி தங்கப்பாண்டியன். அவங்க குடும்பத்தில் வந்து மூணு பேர் அரசியல் இருந்தாங்க. அவர் வந்து அவங்க தகப்பனார் இருந்தார், இப்போ அவங்க சகோதரி இருக்காங்க, இவர் இருக்கிறாரு. அவங்க எம்பியாக இருக்கிறாங்க, இவர் வந்து அமைச்சராக இருக்கிறார். ரொம்ப நிதானமாக பேசக்கூடிய கலைஞருடைய அன்பையும் கூட பெற்றோர் நம்ம பார்க்குறோம். அது வந்து புதிய தலைமைச் செயலகம் கட்டபோது ஒரு குறிப்பிட்ட பேரில் துரைமுருகன் அவர்கள் மீது அம அதிருப்தி இருந்தபோது பொதுப்பணித்துறை அமைச்சராக அவர் இருந்தாலும் கூட இவர்கிட்ட அந்த பணியை கொடுத்தாங்க. ரொம்ப செவனை செஞ்சு கொடுத்தாருன்னு பார்க்குறோம். அந்த மாதிரி வந்து இப்பயுமே கூட நிதி அமைச்சராக பொறுப்பேற்று இபி அமைச்சராக பொறுப்பேற்று பல பொறுப்புகள் அவருக்கு வந்து கொடுத்தாங்க. எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் அவர்கிட்ட தான் கொடுத்துருவாங்க. ஆனால் எந்த விதமான பஞ்சாயத்தும் இல்லாமல் ரொம்ப ஸ்மூத்தாக கொண்டு போவார். திரு பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் தன்னுடைய அதிருப்தியை சில சமயம் வெளிப்படுத்தினா கூட எந்த ரியாக்ஷன் காட்ட மாட்டார். அவர் நம்ம உண்டு, நம்ம கட்சி உண்டு, நம்ம வேலை உண்டு சொல்லிப்பார். தமிழில் ஆர்வம் கொண்டு பல சந்தர்ப்பங்களை பயன்படுத்தும். திருச்சூர் தொகுதியில் போட்டிட்டார். அறுபதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு வாக்குகளில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வெற்றி பெற்றார். மீண்டும் அதே திருச்சுழியில் அதே தங்கம் தென்னரசு போட்டிட்டார்னு வெல்வாரா?
சாணக்கியாவோட கணிப்பு என்ன? வெற்றி உத்தரவாதம், எந்த குழப்பமும் இல்லை அப்படிங்கிறது தான் சாணக்கியாவோட கணிப்பு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதே தொகுதியில் போட்டுட்டா there is no challenge அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அடுத்த நான் பார்க்கக்கூடிய ப்ராப்ளம் யாரு? எல்லாருக்கும் தெரிஞ்ச வாக்கிங் மாரத்தான் சிங்கம், தமிழ்நாடு முழுக்க வந்து சுகாதாரத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய ரொம்ப தகுதியான சுகாதாரத்தோடு இருக்கக்கூடிய ஒருத்தர், முழங்காலில் மூட்டு வலி சிகிச்சை பண்ணி நடக்கவே முடியாதுன்னு சொல்லி சொன்னபோது மாரத்தான்கள் போய் ஓடி நடந்து தொடர்ந்து சாதனைகள் பண்ணிட்டு இருக்கக்கூடிய திரு சைதாப்பேட்டையில் போட்டியிட்ட இருபத்தி ஒன்பதாயிரத்தி நானூற்றி எட்டு வாக்குகளில் வென்ற அதிமுகவை வீழ்த்திய திரு மா சுப்பிரமணியம் அவர்கள், அவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இருபத்தி ஒன்பதாயிரத்தி நானூற்றி எட்டு வாக்குகள் வச்சிருக்கார். திரும்ப அதே சைதாப்பேட்டை தொகுதியில் அவர் போட்டு நான் பார்த்துக்கணும். நம்ம சைதை துரைசாமி உட்பட பல ஸ்டால்வார்டுகளை வந்து சமாளித்தவர், சந்தித்தவர். ராதாரவி இந்த மாதிரி பல கேண்டிடேட் அதே தொகுதியில் நின்று பார்த்து சைதாப்பேட்டில் அண்ட் மேயராக வேற இருந்தவர். அதுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு நல்ல பேர் வச்சிருக்காரு. ஏரியா ஏரியாவில் யாராவது பார்த்தாங்க வச்சாங்கன்னா போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு விமர்சனங்களும் தனிக்கதை. நமக்கு வந்து ஒரு அண்ணா யூனிவர்சிட்டி பிரச்சனையில் ஒரு பெரிய விமர்சனங்கள் வந்து தனிக்கதை. ஸோ திரும்ப இருபத்தி ஆறில் அவர் போட்டிட்டார்னு வெல்வாரான சைதாப்பேட்டையில் உத்தரவாதமான வெற்றி இருக்குது, எந்த குழப்பம் இல்லைங்கிற பார்க்குறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் மா சுப்பிரமணியம் மீண்டும் வெல்வதற்கான வாய்ப்புகள் இருக்குங்கிற பார்க்குறோம். அடுத்தா நான் பார்க்கக்கூடிய ப்ராப்ளம் திரு சேகர் பாபு அவர்கள், இன்னாள் அமைச்சர், அறநிலையத்துறை அமைச்சர். தமிழ்நாட்டில் நடக்கிறது திராவிட மாடல் ஆட்சி கிடையாது, இது வந்து ஆன்மீக ஆட்சி அப்படின்னு சொல்லிட்டு ஆசிரியர் வீரமணிக்கே டஃப் கொடுத்து இப்போ என்னடா கமெண்ட் பண்ணுறது, நம்ம வரவேற்கிறதா திட்டுறதான் தெரியாமல் முழிக்க வைக்கிற அளவுக்கு வந்து இந்த பக்கம் காவி வெட்டி இந்த பக்கம் வெள்ளச்சட்டை போட்டு பயங்கரமாக போயிட்டு கோயில்களில் எல்லா கோயிலையும் முதலாக இருக்கக்கூடியவர் திரு சேகர் பாபு அவர்கள். துறைமுகம் தொகுதியில் இருபத்தி ஏழாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி நாலு வாக்குகளில் பாஜகவை வீழ்த்தினார். அதிமுக கூட்டணி சார்பாக பாஜக அங்கே போட்டிட்டது. அந்த இடத்துல வந்து இருபத்தி ஏழாயிரம் வாக்குகள் வென்றார். ஆனால் இந்த முறை போட்டிட்டா என்ன சொல்லி கேட்டீங்கன்னா இந்த முறை அவருக்கு வெற்றி தான், ஒன்றும் பெரிய குழப்பம் இல்லை. அங்கே வந்து ரொம்ப கம்ஃபர்டாக இருக்காரு. கீழே இருக்கிறவங்க எனக்கு நான் பழைய காமெடி ஒன்று ஞாபகம் இருக்கு. முதல் முறையாக அவர் வந்து திமுக வந்து நம்ம திமுகவுக்கு சேர்ந்த புதுசு, அதிமுக திமுக. அப்போ வந்து ஒரு பூக்கார மாட்டை வந்து வாக்கு கேட்கிறாரு. அவர் வந்து பார்த்துட்டு, ராசா உனக்கு கவலைப்படாதப்பா, ஏடிஎம்கேக்கு தான் ஓட்டு போடுவேன். அம்மா நான் இப்போ ஏடிஎம்கே இல்லை டிஎம்கே இருக்கேன்னு சொல்லி சொன்னார். அந்த மாதிரி வந்து அவரை பார்த்தோன்னே ஏடிஎம்கே தாங்கிற அளவுக்கு இருந்துச்சு. பட் நல்ல ஒரு லோக்கலில் செல்வாக்கு படைச்ச ஒரு தலைவர். அவர் வந்து அவர் தொகுதி மட்டும் இல்லாமல் முதலே பார்த்த போல குளத்தூர் தொகுதியும் சேர்த்து பார்க்குற அளவுக்கு உட்கார்ந்திருக்காரு. ஒன் பிளஸ் ஒன் ஆஃபரில் இருக்கார். திமுகவுடைய செல்ல பிள்ளையாக திமுகவுடைய முழு நம்பிக்கை. ரொம்ப ஆச்சரியம் பாருங்க, அதிமுக வந்தவங்க தான் திமுக செல்வாக்கு, திமுக தலைமையோட செல்வாக்கு ரொம்ப அதிகமாக வாங்கியிருக்காங்க. பக்கம் திமுக இருக்கக்கூடிய தலைவர்களோட அதிமுக வந்த தலைவர்கள் திமுக தலைமையுடைய செல்வாக்கு பெருசாக கைப்பற்றிருக்காங்கன்னு பார்க்குறோம். அப்படி போட்டியிட்ட திரு துரைமுகம் அவர்கள், துறைமுகம் தொகுதியில் போட்டிட்ட திரு சேகர்பாபு அவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு தான் இருக்குங்கிற பார்க்குறோம். அடுத்தா நான் பார்க்கக்கூடிய பிரபலம் யாரு? ஐபி செந்தில்குமார். நம்ம பார்த்தோம், திண்டுக்கல் ஐ பெரியசாமி இருக்கார் இல்லையா, அவருடைய மகன். அவரும் திண்டுக்கல் பெரியசாமியும் தொகுதியில் போட்டிடுறாரு, ஆத்தூரில் போட்டிடுறாரு, வெல்வார்னு பார்க்குறோம். அவருடைய மகனும் போட்டிடுறாரு, அவருடைய பேரனும் ரெடி ஆகிட்டு இருக்காரு. நீங்கள் பார்த்துட்டே இருக்க பின்னாடி ஒரே இடத்துல மூணு பேர் ஒரே இடத்துல போட்டுருவாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அவருக்கு வயசு வந்திருக்காரு நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் அவருக்கு வரக்கான வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். அவர் பார்க்குறோம், பழனி சட்டமன்ற தொகுதியில் போட்டிட்டாரு, முப்பதாயிரத்தி ஐம்பத்தாறு வாக்குகள் வந்து அவர் வெற்றி பெற்றார், ஏடிஎம்கே வென்றார். இந்த முறை அதே பழனி தொகுதியில் திரு ஐபி செந்தில்குமார் போட்டிட்டு, ஐபிஎஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க அவங்க லோக்கலில் பார்த்தீங்கன்னா, யார் வந்திருக்கா ஐபிஎஸ் ஐபிஎஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அந்த ஐபிஎஸ் வந்து வெற்றி பெறுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பழனியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மீண்டும் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் தான் இருக்குங்கிறத நம்ம பார்க்குறோம். அடுத்தா பார்க்கக்கூடிய பிரபலம் யாரு?
அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்கள் ஏடிஎம்கேல இருந்தார், டிஎம்கேல இருந்தார். முதல் முதல்ல சட்டமன்றத்தில் அவர் விமர்சனம் பண்ணி ஒரு பேசும்போது திருமதி அனிதா ராதாகிருஷ்ணன் ஒருத்தர் பேசிட்டார். அப்போ வந்து மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா வந்து அனிதா ராதாகிருஷ்ணன் ஆம்பளையா பொம்பளையா கூட பேசாமல் நீங்கள் தெரியாமல் விமர்சனம் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு கேள்வி பண்ணாங்க. அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய செல்வாக்கில் அந்த சமுதாய செல்வாக்கு உள்ளவர். திருச்செந்தூரில் வந்து மக்கள் செல்வாக்கு பெற்றவர். ஏடிஎம்கேல இருந்தபோது செல்வாக்கு இருந்தார், டிஎம்கேல இருந்தபோது செல்வாக்கு இருந்தார். நம்ம பார்த்தோம்ல, ஏடிஎம்கேலேருந்து டிஎம்கே போய் பல செல்வாக்கு பெற்றவரில் ரொம்ப முக்கியமான திரு அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்கள் திருச்செந்தூர் தொகுதியில் இருபத்தஞ்சாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி மூணு வாக்குகள் வித்தியாசத்தில் அவர் ஏற்கனவே இருந்த அதிமுக வென்றார். மீண்டும் திருச்செந்தூர் தொகுதியில் திரு அனிதா ராதாகிருஷ்ணன் போட்டிட்டா என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி சொன்னால் அவர் வந்து வெற்றி பெறுவார். அனிதாங்கிறது அவருடைய கம்பெனி பேர். ஸோ வந்து அங்கே வெற்றி பெறுவார் அப்படிங்கிறத நம்ம வந்து கண்கூடா பார்க்குறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அவருக்கு திருச்செந்தூரில் போட்டிட்டாருன்னு வெற்றிக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குங்கிறது. அடுத்த நான் பார்க்கக்கூடிய பிரபலம் யாரு? பூங்கோதை ஆலடி அருணா அவர்கள். ஆலடி அருணா ஒரு பிரபலமான ஒரு தலைவராக திராவிட முன்னேற்றத்தில் இருந்தார். ஒரு மர்மமான முறையில் கொல்லப்பட்டார். அதற்கு பிறகு அவருடைய மகள் வந்தாங்க, அவங்க வந்து போட்டிட்டாங்க, அமைச்சராக இருந்தாங்க. இந்த முறை அவங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தொகுதியில் வந்து போட்டிட்டாங்க. போட்டிட்டு என்ன பண்ணாங்க, ஆமாம், ஆலங்குளம் தொகுதியில் தோல்வி அடைஞ்சாங்க. அதான் மூவாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தொம்பது வாக்கில் she last twenty twenty இப்போ சட்டமன்ற உறுப்பினராக இல்லை. ஆனாலும் அமைச்சராக இருந்தவங்கனால ஒரு பிரபலமாக இருக்கிறாங்க. இந்த முறை போட்டிட்டா என்ன ஆகும் அப்படிங்கிறது பூங்கோதை ஆலடி அருணா அவர்கள் ஆலங்குளம் தொகுதியில் போட்டிட்டா என்ன ஆகும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா இழுபறியாக இருக்கும். மீண்டும் அவர்களுக்கு வெற்றி உத்தரவாதற்கான எந்த வாய்ப்பும் தெரியல. இழுபறியாக இருப்பதற்கான வாய்ப்புகள் தான் தெரிகிறது அப்படிங்கிறது சாணக்கியாவுடைய கணிப்பாக இருக்கிறது. நம்ம வந்து தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய நட்சத்திர வேட்பாளர்கள் யார் யாருக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கிறது, அதே தொகுதியில் போட்டிடுவார்களா, போட்டிட்டாருன்னா வெற்றி பெறுவாங்களா அப்படிங்கிறத நம்முடைய அனலிட்டிக்கலான ஸ்கில்ஸ் மூலமாக நம்ம பார்த்தோம். ஏற்கனவே இருக்கக்கூடிய நம்பர்கள் மூலமாக பார்த்தோம். இதற்கு அடுத்து நம்ம வந்து பார்ட் டூ நம்ம பார்க்க போகிறோம். அதில் இன்னமும் நிறைய தலைவர்கள் நம்ம வந்து பிரபலமான தலைவர், நம்ம அண்ணாமலை என்ன ஆவார், விஜய் என்ன ஆவார் மாதிரி மில்லியன் டாலர் கேள்வியெல்லாம் இருக்குது. அதற்கான பதில்களை நம்ம வந்து அடுத்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். அது நன்றி, வணக்கம்.